வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் CRICKET சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எதுக்காக மகேந்திர சிங் தோனியை எல்லாருமே புகழ்றாங்க, எதுக்காக அவரை எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, அந்த அளவுக்கு அவர் மற்ற வீரர்களோட என்ன சாதனைகள் அவர் படைச்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனியை பற்றி உங்களுக்கே புரியும். இப்போ நியூசிலாந்துக்கு எதிராக நடந்திருந்த மூன்றாவது ஒரு நாள் CRICKET போட்டியில் தோனி அவர்கள் காயம் காரணமாக அவர் விளையாடலை அப்படிங்கிற செய்தி நம்ம அறிஞ்சது தான். அதே போல் இதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா 2013 வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான ஒரு ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் காயம் காரணமாக அவர் விளையாடாமல் இருந்திருக்காரு. அப்புறம் அதுக்கு முன்னதாக 2007 பார்த்தீங்கன்னா அயர்லாந்து கிட்டையும் சவுத் ஆப்பிரிக்கா கிட்டையும் விளையாடப்பட்ட ஆட்டங்களையும் பார்த்தீங்கன்னா தோனி அவர் காயம் காரணமாக விளையாடலை. அதாவது மொத்தமே பார்த்தீங்கன்னா தோனி அவரோட 14 வருட CRICKET வாழ்க்கையில இது வரைக்கும் வெறும் 6 முறை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா காயம் காரணமாக தோனி அவர்கள் விளையாடாமல் இருந்திருக்காரு. அதே போல இப்போ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அதிக சிக்ஸர்கள் அடித்த பட்டியலில் தோனி தான் பார்த்தீங்கன்னா இப்போ முதல் இடத்துல இருக்காரு. அதே போல உலக அளவில் பார்த்தீங்கன்னா 351 சிக்ஸர்கள் அடிச்சு ஷாஹித் அஃப்ரிடி முதல் இடத்துலையும் தோனி அவர்கள் உலக அளவில் அந்த பட்டியலில் 4வது இடத்துல இருக்காரு. அப்புறம் இது எல்லாத்தோட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டத்தோட வெற்றி. அதாவது தோனி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 287 ஆட்டங்களில் நம்ம இந்தியா வெற்றி பெறப்போ அந்த ஆட்டத்தில் தோனி அவர்கள் இருந்திருக்காரு. அதே போல இந்த பட்டியலில் 307 ஆட்டங்களோட சச்சின் முதல் இடத்துலையும் நம்ம தோனி 287 ஆட்டங்களோட இரண்டாவது இடத்துல இருக்காரு. அப்புறம் அதே போல நம்ம இந்திய அணிக்காக இன்டர்நேஷனல் CRICKET மேட்சுகள் அதிகம் விளையாண்ட பட்டியலையும் பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்து இப்போ அந்த பட்டியலில் நம்ம மகேந்திர சிங் தோனி அவர்கள் தான் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மகேந்திர சிங் தோனி அவர் நம்ம இந்தியன் டீம்ல இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்திய அணி தொடர்ந்து பல வெற்றி பாதைகளையும் பல ட்ரோஃபிகளையும் கைப்பற்றிருக்கு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்க இத்தனை வருடங்களை பார்த்தீங்கன்னா தோனி அவர் வெறும் 6 முறை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா CRICKET போட்டிகளில் அவர் விளையாட முடியாமல் இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு இத்தனை வருடங்களை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுக்காக அவர் தன்னை வருத்திக்கிட்டு நாட்டுக்காகவும் ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திர சிங் தோனி அவர் தொடர்ந்து இப்போ விளையாண்டுகிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு CRICKET பிளேயரை அடுத்து நம்ம இந்திய அணி சந்திக்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய கடினமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இப்போ தோனியை பற்றியும் அவர் செஞ்சிருக்க சில சாதனைகளை பற்றியும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்ததை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம comment பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல CRICKET செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் CRICKET சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.